அனைவருக்கும் அனைத்தும் எனும் உயரிய நோக்கத்தோடு திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தென்சென்னை தொகுதியின் மீது தனிப்பட்ட அன்பு கொண்டவர். தென்சென்னை தொகுதிக்கு கிட்டத்தட்ட ஏழு முறைக்கு மேல் ஆய்வுகள் மேற்கொள்ளவும் வெள்ள சமயத்திலே பாதிக்கப்பட்ட பொழுதும் வருகை தந்து எங்களையெல்லாம் பெருமைப்படுத்தியவர். இன்றைக்கு மிக முக்கியமாக திருவான்மியூர் பகுதியிலே ஏற்கனவே ஒரு தர மேம்பாட்டிற்காக காத்திருந்த பேருந்து நிலையத்தை மிக முக்கியமாக அந்த ஜங்ஷன் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே இருந்த அந்த நிலையத்தை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய ஏற்பாட்டின்படி இந்த இடத்திலே இன்றைக்கு புதிய பேருந்து நிலைய கட்டிடம் ஒன்று கட்டுவதற்கான பூஜை மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களுடைய தலைமையில் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தம்பி ஹசன் மௌலானா, மதிப்பிற்குரிய செயலாளர் அவர்கள், எம்டி அவர்கள், என்னுடைய தென்சென்னையினுடைய திருவான்மியூர் பகுதியினுடைய பகுதி செயலாளர், மன்ற உறுப்பினர்கள் மற்றும் இந்த பகுதியினுடைய பொதுமக்கள் அனைவரும் இணைந்து மிக மிக முக்கியமான இந்த காலை வேளையிலே மிக மகிழ்வோடு இன்றைக்கு பூஜை போடப்பட்டிருக்கின்றது. இந்த கட்டிடத்தினுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், இந்த திட்டத்தினுடைய மதிப்பு இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி. அனைத்து செலவினங்களும் உட்பட்ட இந்த தொகை இதிலே அடங்கும். இந்த பேருந்து முனையம் ஒரு மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இசிஆர் பகுதியை நோக்கி இருக்கின்ற இந்த வளாகத்திலே வணிக வளாகங்கள் அமைக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்காக திறந்து விடப்படும். அதற்கு பின்பாக இருக்கின்ற இடத்திலே பொதுமக்கள் வந்து அவர்கள் இளைப்பாறுவதற்கான இருக்கைகள், அவர்களுக்கான வசதிகள், அதற்கு மேற்பட்ட இரண்டு தளங்களிலே பணியாட்களுக்கான வசதிகளுக்குரிய இடம் அமைக்கப்பட இருக்கின்றது. இடையில் நடுவில் அமர்ந்திருக்கின்ற இட இடத்திலே பேருந்துகள் வந்து நிறுத்துவதற்கான அந்த பாந்துகள் எண்ணிக்கை பதிமூன்று, பேருந்து நிறுத்த நடைமேடை எழுபது, நான்கு சக்கர வாகன நிறுத்தத்திற்கான எண்ணிக்கை பதினாறு, இரு சக்கர வாகன நிறுத்தம் தொண்ணூறு என்று அனைத்து விதமான வசதிகளுடனும் இது கட்டப்பட இருக்கின்றது. இது எந்த கால அளவிலே கட்டி முடிக்கப்படும், இதற்கான திட்ட அளவு என்ன என்பதை நம்முடைய செயலாளர் அவர்கள் உங்களிடையே இப்பொழுது விளக்குவார்.
ஸோ இந்த ஒர்க் வந்து இன்னிலிருந்து ஆரம்பித்து ஒரு one year time period, agreement period. Next year ஜூலையினுடைய இறுதிக்குள்ளாக மக்களுடைய பயன்பாட்டிற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அர்ப்பணிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், தொகுதி வரையறை விஷயத்துல முதல்வர் வந்து தந்திரமா மத்திய அரசு மேல பழி போடுறாங்கன்னு எடப்பாடி.
தொகுதி மறை மறு வரையறை என்பதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஃபேர் டீலிமிட்டேஷன், அந்த ஃபேருங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம், மிக சரியான நேர்மையான தொகுதி மறு சீர் அமைப்பு, அதுதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் வலியுறுத்துவது. மக்கள் தொகையின் பால் அடிப்படையை வைத்து எடுத்தால், எழுபத்தி ரெண்டிலே வைத்து எடுத்தால் அது மிகச் சரியாக இருக்கும். ஆனால் தற்போதைய மக்கள் தொகையின்படி வைத்து எடுப்பது என்பது அது மிகச் சரியான தொகுதி மறு சீரமைப்பு ஆகாது என்பதுதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் உள்ளிட்ட தென்னிந்திய நம்முடைய தெற்கத்திய முதலமைச்சர்கள் அத்தனை பேரும் ஒத்துக்கொண்ட விஷயம். ஏனென்றால் இதிலே மிக அதிகமாக பாதிக்கப்படுவது தமிழ்நாடு, நம்முடைய கேரளா, தெலுங்கானா உட்பட்ட மாநிலங்கள் தான். மக்கள் தொகை கட்டுப்பாட்டை மிகச் சரியாக அமல்படுத்தியதற்கான தண்டனையாக நம்முடைய தொகுதிகள் குறைக்கப்பட வேண்டுமா என்பதுதான் முதலமைச்சருடைய மிக பிரதானமான கோரிக்கை. மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய மேனாள் முதலமைச்சராக இருந்திருக்கின்றார். தமிழ்நாட்டு மக்களின் மீது உண்மையான அக்கறை இருந்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கான நியாயமான ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அங்கே சரியான அளவில் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கையாகவும் இருக்க வேண்டும். இதை விட்டுவிட்டு நியாயத்திற்காக சரியான வரை முறைக்காக போராடுகின்ற நம்முடைய முதலமைச்சரை குறை சொல்வது என்பது அவருக்கு அழகல்ல. நன்றி. Thank you.
Ma'am, we'll go ahead ma'am in the other.
Please. Yeah, thank you.
நீங்கள் வந்து.